பிரச்சாரத்தில் இருந்தார், இதில் இருந்தார்ல, பொதுக்கூட்டத்தில் இருந்தார்ல, நீங்கள் அங்கேயும் அரெஸ்ட் பண்ணுங்கள். அவ்வளோ அர்ஜென்ட்டாக உடனே அவர் தீவிரவாதி, அவர் வந்து தேச துரோகி, அந்த மாதிரி ரேஞ்சுனா உடனே அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னா நீங்கள் அவரை தம்பி அரெஸ்ட் பண்ணணும். வீட்டுக்கு போகிறீங்க, ஓகே, அது ஒட்டிங்க, ஓகே, ஒட்டி முடிஞ்சு வச்சு. அதுக்கப்புறம் அவங்க படித்தாங்களா கிழிச்சாங்களா உங்களுக்கு உங்கள் ஒட்டினது உங்கள் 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 கடமை முடிஞ்சு. அதே மீறி அரெஸ்ட் பண்ணால் அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் போயிட்டு அந்த நாங்கள் வீடியோ பார்க்குறோம், கேட்டை தட்டுறாங்க, ஓப்பன் ஆகுது. அவர் என்னன்னு கூட கேட்டுக்க மாட்டார், உடனே அடி விழுது. என்ன போலீஸ் விட்ட என்ன சார், ஒரு செக்யூரிட்டி என் வீட்லேயே ஒரு செக்யூரிட்டி இருந்தாருன்னா போலீஸ் வந்தால் என்ன விஷயம் தான் கேட்பாங்க. நீங்கள் விஷயம் சொல்லணும், யாராக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஒருத்தன் வீட்டுக்குள்ளேருந்து அத்துமீறி போகிறதுக்கு ரூல்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு அவனுக்கு கேட்குறான், டக்குன்னு அடிக்கிறிய. அவர் ஒரு மிலிட்ரி மேனு, அவர் அடித்து ரோட்டை தர தரன்னு இழுத்துட்டு வரிய. இதே அது அதை வீடியோ எடுத்து அவ்வளோ போட்டிங்களா, எல்லா சேனலும் போட்டாங்களே சார் வீடியோ எடுத்து. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்களே, அந்த மாதிரி ஆட்கள்லாம் சார். இந்த மாதிரி ஒரு பொண்ணை ரேப் பண்ணவொன்னே தான் இந்த மாதிரி அரசு இழுத்து போய் வீடியோ போட்டால் நாலு பேர் திருந்துவான். அவனை அதை பண்ணுங்க. பொள்ளாச்சியில் பண்ணாங்களே, அவன் ரோட்டை அடிச்சு அடிச்சு இழுத்து கொண்டு வேனில் ஏற்றுங்க, அதை வீடியோ எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு சேனலுக்கும் போடுங்க. அப்போ நாலு பேர் இந்த மாதிரி என்ன உள்ள திருந்துவான். ஒரு மிலிட்ரி மேனை அடித்து இழுக்கிறிய, இங்கே பலாத்காரம் பண்ண கற்பழிச்சவன் இவன்லாம் எப்படி அரசுன்னு தெரிய மாட்டேங்குது. அது வீடியோ வர மாட்டேங்குது. முதல்ல இந்த ரேப் பண்ண கற்பழிக்கிறவனை ரோட்டில் அடித்து நியாயமாக இழுத்துட்டு போய் அதை வீடியோ எடுத்து போடுறதான் ஒருத்து.
ஆனால் காவல்துறை வந்து என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ண வராங்க. ஆனால் கொச்சை வார்த்தை பேசுகிறாங்க. அது காவல்துறை எல்லாரையும் அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட ஆளு கொச்சை வார்த்தை பார்த்து அசிங்கமான வார்த்தை பேசுகிறாங்க.
யார் பேசுனா? நீங்கள் ஏன் கை வைக்கிறியா?
அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க, காவல்துறை தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறையே போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு இது மாதிரி அவர் என்னை தாக்க வந்தார், கொலை முயற்சி பண்ண வந்தார் போட்டிருக்காரு, கேஸ் போட்டிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி சார், இந்த மாதிரி நாடகத்தை நிறைய பார்த்தாச்சு சார். போலீஸ்காரங்க வந்து ஒருத்தர் என்கவுண்டர் போகிறதுக்கு அதுக்கான நாடகம் நிறைய பார்த்தாச்சு. இதில் மக்களுக்கு வந்து முன்ன மாதிரிலாம் ஏமாற்றிக்க முடியாது. இன்றைக்கி கரெக்டில் வீடியோ எடுத்து போட வீடியோ பார்க்குற யாருமே அந்த மிலிட்ரி மேனு அந்த செக்யூரிட்டி பேர் தப்பு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் பேசுறதுக்கே டைம் கொடுக்கல. ஒரு கதவு தட்டிகிட்டே இருந்து ரொம்ப நேரம் திறக்கலை, கால் எடுக்கிறாங்க, கதவு தட்டுறாங்க, திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஏறி குதிச்சு போகும்போது ஒருத்தன் தடுத்தானா அடிக்கலாம். நீ கதவு ரெண்டு தட்டு தட்டும்போதே திறந்துடாப்புல, நியாயம் தானே? அந்த வீட்டில் சீமானோட ஒய்ஃப் இருக்காங்களே, அத்தனை பேர் இருக்காங்களே, நீ எதுக்கு இதை ரோட்டில் ஒட்டுறீங்க? அதை சம்மன் அது ஆள் இல்லைன்னா தான் ஒட்டுவாங்க. ஆள் இருக்கும்போது சம்மனை கொடுத்துட்டு போங்க. சம்மன் யாருக்கு? ஒரு தெருவில் போகிறாங்க, அங்கே குப்பை அள்ளுறவங்களுக்கும் ரோடு வேலை பார்க்குறவங்களுக்கும் போஸ்ட்மேனுக்குமா அது அந்த இது ஒட்டி வச்சுருக்கீங்க? அது சீமான் அவருக்கு கன்வே தானே, ஒய்ஃப் இருக்காங்க, கொடுக்க வேண்டியதானே. ஒட்டியாச்சு, ஓகே. அவன் கிளிக்கிறான் கிளிக்கிறான், அடுத்த விஷயம். நீங்கள் சம்மன் ஒட்டி அவங்க படித்தாங்களா படிக்கலையா கிழிச்சா அது இல்லை சார். அது சம்மன் ஒட்டி அவர் ஆஜராட்டா தான் நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். சம்மனை கிளிக்கிறதுக்கு ஸ்டெப் எடுக்கல. அங்கே சம்மன் ஒட்டியாச்சு, ஃபோட்டோ எடுத்தீங்களா? நீங்கள் சம்மனுக்கு அவங்க பதிலளிக்காமல் அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு அதை மதிக்காமல் இருந்து அப்படின்னு யார் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். சம்மனை ஒட்டி கிளிக்கிறத எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? அப்போ நாளைக்கு என்ன வேணால் பண்ணலாம் சார். நாளைக்கு யார் வீட்டுக்கும் போய் சம்மனை ஒட்டிட்டு இன்னொரு ஆள் கிளிச்சிட்டு உடனே அரெஸ்ட் பண்ணலாம். ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி இது வந்து நீதிமன்றம் சொல்லி பண்ணியிருந்தாலும் சரி, போலீஸுக்காரங்க அவங்களா பண்ணியிருந்தாலும் சரி, இது வந்து அரசு தான் பாதிக்கும். இதுக்கு அரசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட இது அரசு தான் பாதிக்கும். போலீஸ் அவங்க டியூட்டி செஞ்சுருக்கட்டும். இன்னும் யாரை திட்டுறாங்க? அவர் சீமான் யாரை சொல்கிறாரு? கலைஞர் வந்து என்னை பலமுறை ஜெயிலில் போட்டார், தலைவராக்கிட்டார். இவங்க சிஎம் ஆக்க விட மாட்டாங்கன்னா அவங்க கவர்மெண்ட்டு சொல்லுவாங்க, அவங்க அரசு பண்ணுவாங்க. சட்டம் தன் கடமை செஞ்சாலும் அரசு மேலே சொல்லி அவங்க அரசு செய்ய ஆரம்பிப்பாங்க.
சார், தொடர்ச்சியாக வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா பிஜேபியும் திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறாரு. அது கூட what bro வை ப்ரோலாம் வந்து ஒரு கிண்டல் பண்ணுறாரு. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா வந்து நீங்களும் பிஜேபியில் ஒரு மெம்பர்.
இல்லை இல்லை, அது இப்போ ஒவ்வொரு தலைவருக்கும் ஸ்டைல் இருக்குது. இப்போ கலைஞர் வந்து என் உடன்பிறப்பிலேம்பார், எம்ஜிஆர் வந்து என் ரத்தத்தின் ரத்தமே அப்படிம்பார், சீமான் அவர்கள் வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறாருல, அது மாதிரி இவர் வந்து what bro அப்படிங்கிறது. ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நாம் இதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. அவங்களுடைய கொள்கை என்ன, எதை நோக்கி போகிறாங்க அதை விமர்சனம் பண்ணணும். விஜய் சார் அந்த மேடையில் யாராலும் உட்கார வைக்கலாம். தமிழரில் வந்து யாராலும் உட்கார வச்சுக்கலாம், உங்கள் ரசிகர்களை உட்கார வைக்கலாம். அட் லாஸ்ட்டாக ஒரு ரசிகர் இருக்காங்கல்ல, அவனு கூட நீங்கள் மேடையில் உட்கார வச்சுக்கலாம். அந்த பிரசாந்த் கிஷோர் அவருக்கு அந்த மேடைக்கு சம்மந்தம் இருக்குது. அவர் கூலிக்கு மாறிக்கிறார். போன எலெக்ஷனில் டிஎம் கிட்ட பணத்தை வாங்கி வேலை செஞ்சார். இப்போ இங்கேயும் வேலை செய்ய வச்சிருக்காரு. அந்த அரசியல் அது ஒரு போஸ்ட் விட்டுவாங்கல்ல, போஸ்ட் விட்டு உங்கள் பணம் வாங்குறாங்கல்ல, அதுவும் சார் நம்ம தொண்டர் அதுவும் வாங்க மாட்டாங்க. டிஎம்கே இருக்கும், ஏடிஎம்கே இருக்கும், சில போஸ்ட் விட்டுங்க அதுவும் பண்ண மாட்டாங்க. சிலர் ஏடிஎம்கே போஸ்ட் ஓட்டுவான், அங்கே காசு வாங்கிக்குவான். இங்கே டிஎம்கே போஸ்ட் ஓட்டுவான், அங்கே காசு வாங்கி. இப்போ ஒரு இது இருக்குது, இந்த கொடியெல்லாம் இருக்குல்ல, அது ஒரே ஆள்கிட்ட இப்போ இருக்கும். ஏடிஎம்கே மீட்டிங்னா அவன் தான் அந்த ஏடிஎம்கே கொடியை கட்டி ஜெயலலிதாவுக்கு எடப்பாடிக்கெலாம் பேனர் போல். அப்புறம் அதே டிஎம்கே மீட்டிங் நடக்கும், அவன்கிட்ட பணம் கொடுப்பாங்க. அவன் டிஎம்கே கொடியை கொண்டு வந்து கட்டி போஸ்ட் ஒட்டி பணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறவர் ஒரு கட்சியோட பணத்தை வாங்கிட்டு வேலை செய்கிறவர். அவருக்கும் நம்ம தமிழ்நாடு கொள்கைக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இன்னொன்று, நம்ம இந்தி எதிர்ப்பு நாங்கள் வந்து மும்மொழிக்கு எதிராக இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்காரனை உட்கார வைக்கிறதும் தப்பு. அது வந்து விஜய் சார் மேலே உங்கள் விஜய் சாருக்கெலாம் பிரசாந்த் கிஷோர்லாம் தேவையில்லை சார். உங்களுக்கு உங்கள் தொண்டர் இருக்காங்க. நீங்கள் கரெக்டாக அழகாக பேசி உங்கள் கொள்கையை சொன்னாலே உங்கள் செல்வாக்கு பெருகும்.
சார், அவ்வளோ பெரிய பிராண்ட் விஜய், அவர் நடிகர். ஆனால் வந்து அவர் மேலே தோள் மேலே கை போட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து சைன் போட சொல்கிறாங்க. அது சைன் போட வேணாம் மாட்டேன்னு இது பண்ணுறாரு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நீங்கள் மும்மொழி கொள்கை கைது பண்ணால் இப்போ அவருக்கும் ஒரு கொள்கை இருக்கும்ல.
இல்லை, மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை, மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றீங்க அசால்ட்டுன்னு.
சார், அவர் அரசியல் சார், அவர் அரசியல்வாதி இல்லை சார். அவர் வந்து விஜய் கட்சியோட மெம்பரோ அதில்
சார், அவர் வந்து அவங்க ஸ்டேட்ல அவருக்கு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, சரிங்களா?
இங்கே தமிழ்நாட்டுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை.
தொடங்கி தோத்துட்டாரு.
அவரையும் கழுத்து போடணும், அவரையும் கழுத்து போட அவர் கழுத்து போட சொல்கிறது தப்பு ஃபஸ்ட்டு. இங்கே உங்கள் விஜய் சாருக்காக கழுத்து போடுறதுக்கு கோடி பேர் இருக்கான். கூலிக்கு மாதிரி அடிக்கிறது இதுக்கு அவர் கையெழுத்து வாங்குறியா?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ வந்து அவரை வந்து தலைவர் சொல்ல வேணாம், அப்பான்னு சொல்ல சொல்றாரு. இது பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் அப்படி விருப்பம். அது அவர் அப்பான்னு சொல்கிறது
அவங்க பையனே வந்து தலைவர் தான் கூப்பிடுவாரு, ஆனா மக்களை மட்டும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு.
அது அப்படி தான். இல்லை, கலைஞர் அவர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர் வந்து இது வரைக்கும் அப்பான்னு சொன்னதில்லை. இது வரைக்கும் நம்ம வந்து வெளியில் நம்ம கேட்டதே இல்லை. தலைவரே தலைவரேன்னு சொல்லுவார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்ம தலைவர் தலைவர்னு சொல்கிறாங்க. முதல்ல ஆனால் அது வந்து அரசியல் நாகரிகம். மேடையில் வந்து இருக்கும்போது அப்பா பையன் உறவுலாம் இருக்கக்கூடாது. அங்கே தலைவர் தலைவர் தான். அதெல்லாம் கரெக்டு தான். இது வந்து எனக்கு என்னமோ இந்த அம்மா உணவகம் இருக்குல்ல, அது அப்பா உணவகம் மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி கூட இது இருக்கலாம்.
திடீர்னு அண்ணாமலை வந்து சீமானுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாரு, என்ன காரணமா இருக்கும்? கூட்டணியா இல்ல பி டீமா?
கூட்டணி இல்லைங்க, அது கூட்டம் இல்லை. ஒவ்வொரு இப்போ வந்து இதே பிஜேபியோட டிஎம்கே கூட்டணியாக இருந்துச்சு ஒரு காலத்தில். அப்புறம் இதே பிஜேபியோட ஒரு காலத்தில் ஏடிஎம்கே கூட்டணியாக இருந்துச்சு. அப்புறம் இதே பிஜேபியோட விஜயகாந்த் அவர்களும் கூட்டணி வச்சுருந்தார். கூட்டணிகள் மாறும், எல்லாம் மாறும். இது அரசியல் சகஜம். இது வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலையோ இதுலையோ நம்ம தப்பு சொல்ல முடியாது. வாய்ப்பு இருக்குது ராஜா. பிஜேபியில் சீமான் வந்து கூட்டணி வைக்கணும்னா ரொம்ப அவரை சீண்டுனாங்கன்னா இந்த மாதிரி ஒரு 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 பாலியல் இதுங்கிறது தவறு தான். ஒரு பெண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, அப்போ அதுக்கு விசாரிக்கணும், எல்லாம் பண்ணணும். எத்தனை வருஷம் விசாரிப்பிய? எத்தனை வருஷம் விசாரிப்பிய? இப்போ திமுக சரி, மற்ற எத்தனையோ கட்சியிலையும் எத்தனையோ பாலியல் வழக்கெலாம் இருக்குது, எத்தனையோ பெண்கள் ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு இதாக எடுத்தாங்களா? ஒன்றே ஒன்று சார், இது எப்போ நடந்த விஷயம். அதுக்காக அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து விட முடியாது. அது கோர்ட் என்ன பார்த்துக்கிட்டோம். ஆனால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இதே மாதிரி இப்போ ஒரு 30 வருஷம் முன்னாடி நடந்த கதை, 40 வருஷம் முன்னாடி நடந்த கதை, அப்புறம் ஒவ்வொன்றும் தோண்ட ஆரம்பித்தா அது நாறிப்போம்.